கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெங்களூரு மாநகராட்சியின் கணக்கு கண்காணிப்பாளரான சந்திரசேகரன் என்பவர் தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலையின் போது அவர் மாநகராட்சியின் பல்வேறு அதிகாரிகள் மாநகராட்சி வங்கி கணக்கிலிருந்து சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்து வருவதாக ஒரு குறிப்பு எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார். அதன்படி பெங்களூரு கார்ப்பரேஷன் வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் நூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் சட்டவிரோதமாக வேறு வங்கி கணக்குக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கூட்டுறவு வங்கி கணக்குகளிலிருந்து எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் சட்டவிரோதமாக மாற்றப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதனையடுத்து இரண்டு அதிகாரிகள் பணியிட நீக்கம் செய்து செய்யப்பட்டதோடு பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக இருந்த நாகேந்திரன் கடந்த ஜூன் ஆறாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் பதினோரு பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதனிடையே இந்த பண மோசடி தொடர்பாக முன்னாள் அமைச்சர் நாகேந்திரன் வீட்டிலும் சோதனை செய்யப்பட்டது. இந்த சோதனையை அமலாக்கத்துறை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது மத்திய புலனாய்வு முகமையும் இந்த விவகாரம் குறித்து விசாரணையில் இறங்கியுள்ளது. இந்நிலையில் இந்த பண மோசடி தொடர்பான விசாரணைக்காக அமலாக்கத்துறை முன்னாள் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் நாகேந்திரனை தடுப்பு காவலில் எடுத்து விசாரித்து வருகிறார்கள். இந்நிலையில் அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கையை கர்நாடகா பாஜக வரவேற்றுள்ளதோடு மாநில வரலாற்றில் இது மிகப்பெரிய ஊழலாக இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.